அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்துல சகுனம் பார்க்கிறது, குறி கேட்பது, நல்ல நேரம் பார்க்கறது, கெட்ட நேரம் பார்க்கறது, இதெல்லாம் கிடையாது. சரியா? இப்போ இதெல்லாம் எவ்வளவு தவறு, என்னென்ன இதுல எல்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். குறிப்பா இதுல சகுனம் பார்க்கறது, இதுல பறவை சகுனம் இருக்கு, ஆந்தை சகுனம் இருக்கு, இந்த கிளி ஜோசியம் இருக்குது. அது இல்லாம என்ன இருக்குது, நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறது, புரியுதா? இப்ப இது எல்லாமே ராசி பலன், ராசி பார்க்கறது, இது எல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றா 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 இன்ஷா Allah சுருக்கமாகவும் கொஞ்சம் விளக்கமாகவும் இதுல பார்த்துடலாம். ம் சரி. அந்த அடிப்படையில இப்ப சகுனம் பார்க்கறாங்க இல்லையா? இந்த சகுனம் பார்க்கறதுன்னா என்ன? ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைச்சிருப்பார் ஒருத்தர், அப்படிதானே? இப்ப இந்த விஷயத்தை செய்யலாம்னு நினைக்கும் போது அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஒருத்தர் தும்பிட்டாரு, இல்ல இந்த பல்லி கத்திருச்சு, இல்ல ஏதோ ஒண்ணு கொட்டிருச்சு, சரி ஏதோ பொருள் த தண்ணியை எடுத்துட்டு வராங்க, ஏதோ பாத்திரத்தை எடுத்துட்டு வராங்க, டக்குன்னு கீழே விழுந்துருச்சு அப்படின்னா சகுனம் சரியில்லை, லைட் கரண்ட் போயிருச்சு, புரியுதா? இதெல்லாம் தான் சகுனங்கிறாங்க. இன்னும் சில பேர் வீட்டை விட்டு கிளம்பலான்னு கிளம்புவாங்க. கிளம்பும்போது குறுக்க என்ன பண்ணிருச்சு, பூனை போயிருச்சு, கால் தட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இன்னும் சில பேர் ரொம்ப கேவலமா கைம்பெண்கள் எதிரில் வந்துட்டாங்கன்னா, கைம்பெண்ணா தெரியும் இல்லையா? கைம்பெண் அதாவது கணவனை இழந்த பெண், அவங்க எதிரில் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கெட்ட சகுனம் அப்படிங்குவாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாம கல்யாணமாகி குழந்தை இல்லாம இருப்பாங்க இல்லையா, அவங்களே மனவேதனையில் இருப்பாங்க. அவங்களே எதிரில் பார்த்துட்டாங்கன்னா என்னன்றுவாங்க, சகுனம் சரியில்லை அப்படின்ட்டுவாங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணி கணவனோட டார்ச்சர் தாங்க முடியாம அந்த படுவாய் போட்டு படுத்துற சித்திரவதையில இந்த பொண்ணு ஏதோ கொஞ்சம் தாய் வீட்டுல இருந்து கொஞ்சம் நிம்மதியா ஏன்னா இருக்கிற திருட்டு கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் வந்து இருந்துட்டு இருக்கும். அந்த பெண் எதிரில் வந்துட்டாலோ இல்லை குறுக்க வந்துட்டாலோ என்னன்றாங்க, அதுக்கு ஒரு தப்பான வார்த்தையை சொல்லி சொல்றாங்க இல்லையா, வாழா வெட்டின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பெண் வாழா வெட்டி இல்லை, அவளை துரத்தி விட்ட வாழ வச்சு அந்த பெண்ணை வச்சு வாழ முடியாம துரத்திடாம பாத்தியா, அந்த படுபாவி தான் வாழா வெட்டி. சரியா? அப்ப இது போல விஷயங்கள் தான் என்னன்னு சொல்றோம், சகுனம்னு சொல்றோம். இது மட்டும் இல்ல, சில சமயம் ஆந்த கத்திருச்சு சொல்லுவாங்கல்ல. இப்ப இதெல்லாம் சகுனத்துல இன்னும் நிறைய இருக்கு, நம்ம ஏதோ தெரிஞ்சது ஒரு கொஞ்சம் சொல்லியிருக்கிறோம். இப்ப இது போல ஒரு விஷயத்துக்காக ஒரு காரியத்தை செய்யலான்னு ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் நடந்துருச்சுன்னா இதெல்லாம் கெட்ட சகுனம் அப்படின்னு யாரு நம்புறாரோ அதுல இஸ்லாமியர்கள்ல இஸ்லாத்துல இஸ்லாமியர்களா இருக்கக்கூடிய ஈமான்தாரிகளா இருக்கக்கூடிய எவர் ஒருவர் இதை நம்பி அந்த காரியத்தை மாற்றிக்கொள்கிறாரோ, போலான்னு நினைச்ச காரியத்தை போகாம விட்டுறது, இல்ல செய்யலாம்னு நினைச்ச காரியத்தை செய்யாம விட்டுறது, இப்படி யாராவது செஞ்சா அவர் அல்லாஹ்விற்கு இணை வைத்தவர் ஆகிவிட்டார் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஷிர்கு செஞ்சிட்டார், இணை வைத்து விட்டார். எவ்வளவு பெரிய பாவம். அப்ப இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணு அப்படிங்கிறத விட தன்னுடைய ஈமானே பறிபோய் இணை வைக்கக்கூடிய அந்த பாவத்தை சர்வசாதாரணமா அறியாமையின் காரணமா செஞ்சிடறாங்க. தெரிஞ்சு யாரும் செய்யறது இல்ல, அறியாமை தான். அப்ப இஸ்லாமியர்கள் ஒருபோதும் இது என்ன பண்ணக்கூடாது, இந்த சகுனம் பார்க்கிறதுங்கிறது கூடவே கூடாது. ஏன்? மிகப்பெரிய பாவம், இணை வைத்த குற்றத்துக்கு ஆளாயிரும். அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. அது நடக்கிறதுல தற்செயலா தான் நடக்குது, புரியுதா? ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் உங்களுடைய காரியங்கள் நடக்கும். நீ எந்த காரியத்தை செய்யணும்னு நினைச்சிருக்கிறியோ, எந்த காரியத்துக்காக போகணும்னு நினைக்கிறியோ, அதுல வெற்றி அடைகிறதும் தோல்வி அடைகிறதும் அது சரியாகிறதும் சரியாகாம போகிறதும் யாருடைய கையில இருக்கு? அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கக்கூடியதா இருக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கக்கூடியதை இது போன்ற காரியங்களாலதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பிட்டார்னா Allah இரண்டாம் Allah இரண்டாம் பட்சமாக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அதனாலதான் இது என்ன பண்ணப்பட்டிருக்குது, இணை கற்பித்தல், ஷிர்க்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்போ இந்த சகுனம் பார்க்கறது மட்டும் இல்ல, பறவையில சகுனம் பார்ப்பாங்க. பறவை இருக்கு இல்லையா, அந்த அறியாமை காலத்து அரபு மக்கள்கிட்டயும் இந்த பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம இடத்துலயும் இந்த பழக்கம் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது. பறவைகளை வச்சு சகுனம் பார்க்கறது. இந்த அரபு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காரியத்தை செய்யலாம்னு நினைக்கும் போதோ அல்லது ஒரு விஷயத்த ஆஹ் ஒரு விஷயத்துக்காக வெளியே கிளம்பலாம்னு நினைக்கும் போதோ பறவையை ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பறவையை பறக்க விடுவாங்க. பறக்க விட்டா அது வலது பக்கம் போச்சுன்னா நல்லது, அந்த காரியம் சரியாக வெற்றியாகும் நம்புறது. அதே அந்த பறவை இடது பக்கம் போயிருச்சுன்னா நடக்காது, இல்ல அந்த காரியம் கெட்டது, அந்த விஷயம் கெட்டதுன்னு இப்படி ஒரு மடத்தனத்தின் உச்சகட்டமான ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப அது போலதான் இன்னைக்கு நம்மள பறவை அந்த பக்கம் போகுதா இந்த பக்கம் போகுதான்னு பாக்குறது இல்ல, சரியா? இதை பூனையில பார்ப்பாங்க. பூனை எப்படி போனாலும் அது அதுல அது அதுக்காக போகுது, அதனுடைய உணவுக்காக போகுது, தேவைக்காக போகும், புரியுதா? அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, வல வலது பக்கம் இருந்து இடது பக்கம் போனா இப்படி அர்த்தம், இடது பக்கம் இருந்து வலது பக்கம் போனா அப்படி ஒரு அர்த்தம்னு பூனையில வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதுல இதுல இருந்துச்சு, பறவையில பார்க்கக்கூடிய அரபுகள்கிட்ட இருந்த பழக்கம் எப்ப அறியாமை கால அரபுகள் இடத்துல. அப்ப இதெல்லாம் தான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, தடுத்தாங்க. அப்படி நீங்க செய்யாதீங்க, இது Allah வுக்கு இணை வைக்கிறதாகும், இப்படி ஒண்ணு கிடையாது, Allah வுடைய நாட்டப்படி தான் நடக்கும்னு அப்ப அந்த மக்களுக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிச்சாங்க, எடுத்து வச்சாங்க, எத்தி வச்சாங்க. அதுதான் நமக்கும். அப்ப அந்த அடிப்படையில இன்னைக்கு அது போல பார்க்கறதுல இதே பறவையை வச்சு இன்னைக்கு என்ன பண்றாங்க நிறைய பேரு, அந்த கிளி ஜோசியம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கிளி ஜோசியம், எலி ஜோசியம், முயல் ஜோசியம் என்னென்னமோ சொல்றாங்களே, இதெல்லாம் இந்த லிஸ்ட்ல தான் வரும். புரியுதா? அப்ப இது போல அது வந்து அது நல்லாவே கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா தெரியும். அது பழக்குவாங்க. அவருடைய அந்த கிளி ஜோசியம் சொல்றாங்கல்ல அந்த நபர்கள், இது அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த உண்மை தெரியும். அது எப்படிங்கிறத ஒரு நபர்கிட்ட நாங்க நேரடியாவே கேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அது அவங்க கிளியை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ரெக்கைகள் எல்லாம் புடுங்கி அது பறக்க விடாம ஆக்கி அது கூண்டுல வச்சிருப்பாங்க. அது கூண்டுக்குள்ள இருந்து வெளியே வர பயந்துட்டு இருக்கும். அதை வர வைக்கிறதுக்காக தன்னுடைய கையில வந்து என்ன பண்ணுவாரு, நெல்மணியை வச்சிருப்பாரு. அந்த நெல்மணியை அது கொடுத்து பழக்குவாரு. அதே மாதிரி அந்த சீட்டுகளை வச்சுக்கிட்டு அடுத்து எடுத்து பழக்குவாங்க. அது ஒரு பக்கம் இந்த பக்கம் இது பண்ற மாதிரியே இருப்பாரு, இந்த பக்கம் நெல்லு கையில இருக்கும். அதுக்கப்புறம் இங்க ஒரு என்ன பண்ணுவாரு, கீழே அந்த கையை வந்து கீழே வச்சு அந்த ஏதாவது ஒரு விரல்லையோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு அந்த கம்பியிலையோ ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருப்பாரு. அது அதுக்கான சிக்னல் அந்த கிளிக்கு தெரியும். கரெக்டா அந்த நேரம் வந்து நிறுத்திடும். ஒவ்வொரு சீட்டா எடுத்து போட்டிருக்கோம். அவர் நிறுத்துன்னு எந்த இடத்துல சொல்றாரோ அந்த இடத்துல அது நிறுத்தும். நிறுத்துன்னு வாயில சொல்ல மாட்டாரு, அது சிக்னல் அது கொடுப்பாரு. அது கிளிக்கு தெரியும். நீங்க அந்த கிளி ஜோசியக்காரருடைய கையை கவனமா பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ இது நாம் அவரை நம்ம குற்றம் சொல்லல, அவர் என்னவோ பண்ணிட்டு போறாரு. இஸ்லாமியர்கள் நாம அதை என்ன பண்ணக்கூடாது, பார்க்க கூடாது, அதை நாம நம்ப கூடாது. ஏன்? நம்மளுடைய ஈமான் இறை நம்பிக்கை பறிபோயிரும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவர் அவருடைய வயிற்று பொழப்புக்கு அவர் என்னவோ பண்ணிட்டு போறார், அவராச்சு அவருடைய நம்பிக்கையாச்சு, அதுல நாம போகல. சரியா? அது சரியா தப்பாங்கிறதுலையும் போகல, அவங்கள பத்தி நாம குறைவாகவும் நம்ம சொல்லல. அது அவங்களுடைய ஒரு வழிமுறையா இருந்துட்டு போகுது. அது அதை நம்பக்கூடியவங்க நம்பிட்டு போறாங்க. இஸ்லாமியர்கள் நாம் என்ன பண்ணக்கூடாது, அதுல நம்பிக்கை செலுத்தக்கூடாது. சரியா? ஏன்னா அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு அது அதுல இருந்து அந்த ஒரு மனிதர் நமக்கு அதை சொல்லி கொடுத்தது, இப்படிதாங்க பாய் செய்வோம் இதை அப்படின்னு நம்ம கண்ணு முடியே செஞ்சு காமிச்சார். அப்ப அந்த நல்ல மனிதர் சொன்னங்காட்டி தான் எனக்கு இது தெரிஞ்சுது, இல்லைன்னா தெரியாதுல்ல. எனக்கு அவர் நல்லது சொல்லிட்டாரு, இதுதான் விஷயம்ட்டு எனக்கு அதனால தெரிஞ்சுது. அது தெரியாத மக்களுக்கு தெரியாது. அதை வச்சு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு சம்பாதிக்கக்கூடியதை அவர் செஞ்சுட்டு போறாரு. நாம இப்ப அதுக்குள்ள போக வேண்டாம். ஆமா, இது போல இது போல இந்த கிளி ஜோசியங்கள், இது போல இருக்கக்கூடிய இந்த பறவைகளை வச்சு சகுனம் பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தை பார்ப்பதும் நம்புவதும் என்னதான், அது இணை வைத்தல் தான், ஷிர்கு தான். அதை வச்சு ஒரு காரியத்தை செய்யலாமா கூடாதா அப்படின்ட்டு முடிவு பண்ணக்கூடாது. ஏன் அந்த கிளி ஜோசிக்காரர் அவர் தான் நீ எந்த சீட்டை கிளி எடுக்கணும்னு முடிவே பண்றாரு. அந்த கிளி கூட எடுக்கல. ஒருவேளை கிளியே எடுத்தாலுமே நம்பக்கூடாது. ஆனா இங்க விஷயம் எதுக்காக நான் சொன்னேன்னா, இந்த விஷயத்த கிளியே எடுத்தாலும் நம்ம நம்பக்கூடாது. கிளியோ குயிலோ காக்காவோ எதுவோ ஒண்ணு எது எடுத்தாலும் நம்பக்கூடாது. ஆனா அந்த கிளியை கூட அது இஷ்டப்படி எடுக்கலைங்கிறது தான் சொல்ல வந்தேன். எப்படிங்க இது கரெக்டா எடுக்குதுன்னு நம்ம கேட்கும்போது அவர் அதை சொல்லி கொடுத்த அந்த ட்ரிக்ஸ் இது, அதை நமக்கு ரிவீல் பண்ணது. ஸோ ஹையர் இப்ப அந்த அடிப்படையில் என்ன பண்ணக்கூடாது, இதுவும் பண்ணக்கூடாது. அதே போல ஆந்தையை வச்சு சகுனம் பார்ப்பாங்க. ஆந்தை கத்துனா வீட்டுக்காகாது, அது பாட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஏரியால நூத்துக்கணக்கான வீடு இருக்கும், ஆந்தை கத்திருச்சுன்னா என்ன ஆகும், மௌத்து வந்துரும், அது அந்த வீட்டுல ஏதாவது இறந்து போயிடுவாங்க, மௌத்தா போயிடுவாங்க, மரணித்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு அறியாமை காலத்துடைய மூட நம்பிக்கையின் உச்சம் இஸ்லாமியர்கள் இருக்கிறது தான் பெரிய என்ன சொல்ற வருத்தத்துக்குரிய செயலா இருக்குது. ஏன்னா இது அரபுகள் இடத்துல இருந்தது. எது இந்த ஆந்தையை வச்சு சகுனம் பார்க்கிற பழக்கம் அரபு மக்கள் இடத்துல இருந்து இன்னைக்கு அரபுகள் பாருங்க நிறைய பேர் ஆந்தைகளை வளர்த்துவாங்க. சோசியல் மீடியால ஆந்தையை வச்சுட்டு போட்டுட்டு இருப்பாங்க. இது என்ன ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி இருந்தே அவங்க பழகிட்டு இருந்த அந்த பழக்கம், புரியுதா? அரபு மக்களிடத்துல இருந்த பழக்கத்துல ஒண்ணுதான் இந்த ஆந்தைகளை வளர்க்கறது, அவங்களுடைய பெட்டா வச்சிருக்காங்க இப்ப வரைக்கும், புரியுதா? நபிசுல்லாசன் தெளிவா தடுத்துட்டாங்க. இப்ப பெட்டா வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனா அப்ப என்ன பண்ணுவாங்க, அதை வச்சு சகுனமே பார்ப்பாங்க. இப்ப இந்த ஆந்தை அலறுச்சு அப்படின்னு சொன்னா, ஆந்தை கத்துச்சுன்னு சொன்னா அந்த வீட்டுல சாவு வருவாங்க. ஒரு வீட்டுல ஆயிரம், ஒரு வீதியில ஆயிரம் வீடு இருக்கும், ஐநூறு வீடு இருக்கும், இல்ல நூறு வீடு இருக்கும். கத்துச்சுன்னா நூறு வீட்லயுமே சாவு வருது இல்லை இல்லை, ஏதோ ஒரு வீட்டுல யாரோ உடம்பு சரியில்லாம இருப்பா, ஏதோ இதெல்லாம் நடந்திருக்கும். அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. இதுதான் நபிசா சொல்லியிருக்காங்க. அந்த நடந்த இறப்புக்கும் இந்த ஆந்தை கத்துனதுக்கு சம்பந்தம் இல்லை, புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில் நம்புறது என்னதான், அது பெரும்பாவம், ஷிர்கு. ஏன் அதுவும் இந்த சகுன அடிப்படையில தான் வருது. அப்ப அந்த ஆந்தை அந்த வீட்டுல யார் வீட்லயே வந்து உட்காந்துருச்சுன்னா அந்த பர்டிகுலரா கத்துனாதாங்க நீங்க சொல்றீங்க எல்லாத்துக்கும் கத்துறது இல்லைங்க, கெட்டதுன்னு அர்த்தம் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனா பர்டிகுலரா ஒரு வீட்டு மேல வந்து உட்காந்துருச்சு, பர்டிகுலரா ஒரு வீட்டு மேல வந்து உட்காந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது ரொம்ப கெட்டது. ஏன் அந்த வீட்டுல இருக்க யாரோ ஒருத்தர் மூத்தா போயிருவாங்க, இறந்து விடுவார்கள் அப்படின்னு நம்புறது இருக்கு இல்லையா? இதுவும் இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்திற்கு ஈமானுக்கு இறை நம்பிக்கைக்கு எதிரான செயல், எதிரான எண்ணம். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும், நீங்கிக்கணும், புரியுதா? இன்னும் சிலர் காக்கா கத்துச்சுன்னா உறவுக்காரங்க வருவாங்க, விருந்தாளி வருவாங்க. காக்கா எதுக்கு கத்துது? அது தன்னுடைய தேவைக்காக கத்து, தன்னுடைய கூட்டத்தில் இருக்க மற்றவங்களுக்காக தான் கிடைச்ச இறைய பங்கு போட்டுக்கிறதா கத்து, இன்னும் பல விஷயம் இருக்கு அதுல. அப்ப அதுக்காக காகம் கத்துச்சுன்னா அந்த காக்கா கத்துனதுனால என்ன ஆகும், உறவுக்காரங்க ஆஹ் வருவாங்க. அதே மாதிரி பொருள் ஏதோ தண்ணி மோந்துட்டு வராங்க, இல்லை எதிர்த்துவாங்க, கை தவறிட்டுனா கை தவறுது, நமக்கு வீட்டுக்கு விருந்தாளி வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, சொல்லுவாங்க, வாய்ப்பட வாய் திறந்து நம்ம காதுல கேட்டிருக்கிறோம். இதெல்லாம் சரியான தவறு. இதுவும் என்னதான், சகுனம் பார்க்கறது தான் எல்லாம் வரும். அதே போல பள்ளி, சரியா, பள்ளி கத்துது பாத்தியா, இந்த பள்ளி கத்துறதை வச்சு துர்ச்சகுனம் நற்சகுனம், கெவுளி கத்துதுன்னு சொல்லுவாங்க. பள்ளி கத்துறதை வச்சு இது நடக்கும், இல்ல கெவுளி சொல்லிருச்சு நம்ம செய்யக்கூடாது, இல்ல செய்யலாம். மாற்றார்கள், மாற்று மத சகோதரர்கள் செய்யறது அது அவங்களுடைய நம்பிக்கை, நம்ம அவங்களுக்குள்ள போகல. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்குன்னு quran தெளிவா சொல்லுது. அதனால நம்ம அவங்கள அதுல என்ன பண்ணல, நம்ம குறை சொல்லல, அவங்களுடைய நம்பிக்கையை நம்ம அது குறைச்சும் என்ன சொல்றது, தரம் தாழ்த்தி நம்ம சொல்லல, தப்பாவும் நம்ம சொல்லல. நாம இங்க சொல்றதுல இதுதான், அவங்க அவங்களுடைய நம்பிக்கையின்படி வாழ்ந்துகிட்டோம். ஆனா நாம இஸ்லாமியர்கள், முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர், நாம என்ன பண்ணுவோம், நம்ம நம்பிக்கையின்படி தானே வாழணும். அப்போ நம்ம இஸ்லாத்துல இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் நம்பக்கூடாது, இது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியதா இருக்கும். ஏன் இறைவன் நாடியது தான் நடக்கும், சரியா? அவனின்றி ஓரணுவும் அசையாது, சரியா? அப்ப நம்முடைய இந்து சகோதரர்கள் அதுக்கு இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க, அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்ட்டு. அப்படி இருக்கும்போது இந்த பள்ளி கத்துறதுனால என்ன ஆயிராது, ஆகாதுன்னு நாம குறிப்பா இஸ்லாமியர்கள் நாம தெளிவா இருக்கணும். அதே பள்ளி விழுந்துருச்சுன்னா பலன், பள்ளி தலையில விழுந்தா இந்த பலன், தோல்ல விழுந்தா இந்த பலன், இடது பக்கம் விழுந்தா இந்த பலன், இப்படி சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நம்பக்கூடாது. அதே போல உடம்புல சில பகுதிகள் துடிக்கும், துடிக்கிறத கொண்டு என்ன இருக்கு, துடி பலன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் முதல்ல இருந்துச்சு, இப்பெல்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு, சரியா? இப்ப இதுலயும் வந்து தப்பு தப்பா சொல்லப்படும், இதுவும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சகுனத்தின் அடிப்படையில ஏத்துக்க கூடாது, புரியுதா? இப்ப இன்னும் ஒரு படி மேல போய் இந்த குறி சொல்லுவாங்க தெரியுமா, குறி சொல்லுவாங்க. முதல்ல ஊருக்குள்ள வருவாங்க, கிராம பகுதியிலிருந்து சின்னதா ஒரு கருப்பு கலர்ல குச்சி மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லட்டி வச்சிருப்பாங்க. அதாவது கான்ஸ்டபிள்ஸ், ஹெட் கான்ஸ்டபிள் இவங்கெல்லாம் வச்சிருக்கக்கூடிய இதெல்லாம் பெரிய லட்டியா வச்சிருப்பாங்க. அது இல்ல, இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல ஐஜி ரேங்க்ல இருக்காங்களே இவங்கெல்லாம் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சின்னதா ஒரு ஒன்றரை ஒரு ஒரு முழம் ஒன்றரை முழத்துக்கு வச்சிருப்பாங்க இல்லையா, சின்னதா ரெண்டு பக்கம் பித்தளையில அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க, பூன் மாதிரி. ஸோ அதுலயே கொஞ்சம் சின்னதா வச்சிருப்பாங்க கருப்பு கலர்ல. இதை வச்சுக்கிட்டு குறி சொல்றதுக்கு வருவாங்க, பெண்கள் வருவாங்க, அதிகமா பெண்கள் தான் அதுல வருவாங்க, சில ஆண்களும் வருவாங்க. இப்ப இது அவங்க அவங்களுடைய மத நம்பிக்கையை சார்ந்தது, அவங்களுக்குள்ள நம்ம முதல்ல சொன்னதை இதுக்கும் அதுக்குள்ள நம்ம எதுவுமே போகல, அவங்க நம்ம தப்பா சொல்லலை. ஆனா இஸ்லாமியர்கள் இதை நாம நம்பலாமான்னு நம்பக்கூடாது, புரியுதா?
நாம நமக்கு சொல்லப்பட்டிருக்கூடிய வணக்க வழிபாட்டு முறை தானே வாழ்றோம். வாழ்வியல் முறையில் இப்படித்தான் வாழணுங்கிற முறையில நம்ம வாழ்றோம்ல. அப்ப நமக்குன்னு என்ன சொல்றது, வாழக்கூடிய அந்த வழிமுறைக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு quran மூலமாகவும் hadees மூலமா தெளிவுபடுத்திருக்காங்கல்ல, அதன்படி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை quran ஆகவும் ஹதீஸ்களாகவும் தான் இருக்கணும். அப்போ இங்க நமக்கு தெளிவா எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்குது, குறி கேட்பது நமக்கு ஹராம், தடை செய்யப்பட்டிருக்கு. சரியா? இந்த குறி கேட்கறது, குறி சொல்றாங்கல்ல, இந்த குறி கேட்கறது, குறி சொல்றவங்க நம்ம இஸ்லாமியர்கள் யாரும் குறி சொல்லவும் கூடாது, இஸ்லாமியர்கள் யாரும் குறி கேட்கவும் கூடாது. இந்த குறி சொல்றதுல நான் ஏற்கனவே பாடத்தில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஜின்கள் சம்பந்தமா சொல்லும் போது இந்த ஜின்கள் அப்ப ஏன்னா இது சொல்லும் போது நபிசார் வேண்டாங்க, இப்ப அவங்ககிட்ட சில விஷயம் சொன்னா அதே மாதிரி கரெக்டா இருக்குதுங்களே யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கும்போது சஹாபாக்கள் கேட்கும்போது நபிசுல்லாஹ் சொன்னாங்க, அது அல்லாஹ்விடத்திலிருந்து சில செய்திகள் வெளியாகும், இந்த மனிதனுக்கு என்ன செய்ய போறோம், இந்த இந்த நாளைக்கு இது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தியை அர்ஷை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மலக்குகள் மூலமா அவங்க வந்து அந்த இடத்துல உடனே அந்த செய்தியை கேட்டு அல்லாஹ்வை துதிப்பார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள், தஹ்மீது செய்வார்கள், அதாவது துதிப்பாங்க, புகழ்வாங்க. சரியா? இப்ப இது கேட்டோம்னா அதுக்கு கீழே இருக்க மற்ற மலக்குகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன கேட்கும்போது இந்த செய்தி பரி பரிமாறப்படும். இப்படியே பரிமாறி பெருமை கடைசியா நம்ம இந்த பூமியில வாழ்றோம்ல, நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய வானம் இருக்கு இல்லையா, இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது முதல் வானம். சரியா? ஏழு வானம் இருக்குன்னு நம்ம நம்புறோம் இல்ல, அப்ப இது முதல் வானம். இப்ப இந்த முதலாவது வானம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மலக்குமார்கள் அது வரைக்கும் வந்து செய்தி பரவி பரிமாறிட்டு பேசிட்டு இருக்கும்போது இந்த முதலாம் வானம் வரைக்கும் ஜின்களால போக முடியும். இந்த ஜின்கள் போய் ஒட்டு கேட்டு, அந்த ஒட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே மலக்குமார்கள் என்ன பண்ணுவாங்க, எரிக்கற்களை கொண்டு வீசுவாங்க. அதுதான் நட்சத்திரங்களை போல ஒரு நட்சத்திரம் விழுதுன்னு சொல்லுவோம்ல, அது அதுதான், வேற எதுவும் இல்லை. அப்போ இது கேட்டு வந்து இந்த குறி சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பனுடைய காதுல அது சேவல் கொக்கரிப்பதை போல் கொக்கரிக்கும் சொல்லும். இதை அவர் கேட்டுட்டு அதை மட்டும் அப்படியே சொன்னா அது உண்மைதான், கரெக்டா நடக்கும். ஆனா அது என்ன பண்ணுவாரு, அதோட ஒரு விஷயம் சொல்லிச்சுன்னா இன்னும் பல விஷயத்தை நூறு விஷயங்களை அதுல சேர்த்துக்கிட்டு இவர் தன்னுடைய மனோ இஷ்டத்துக்கு என்ன பண்ணுவாரு, அடிச்சு விடுவாரு. அதுல சொல்லக்கூடியதுல பாதி உண்மையா இருக்கும். ஆனாலும் உண்மையாவே இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம அதுல நம்பிக்கை வைக்கக்கூடாது. நாம நம்மை படைத்த இறைவன் மீது தான் நம்பிக்கை வச்சிருக்கணும். இதை என்ன பண்ணாதீங்க, நீங்க அதை பொருட்படுத்தாதீங்க, அதை நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக விசேஷமான இரவுகள், அதாவது அனைவருடைய துவாக்களும் அங்கீகரிக்கப்படக்கூடிய அப்பேற்பட்ட இரவுகள்ல கூட ஒரு பாவியினுடைய துவா கூட, பிரார்த்தனை கூட Allah அங்கு அங்கீகரிப்பான், அக்செப்ட் பண்ணுவான். அப்படிப்பட்ட இரவுகள் உண்டு. உதாரணத்துக்கு லைலத்துல் கத்ர், ஷபே பராத், மேராஜுடைய இரவு, இந்த மாதிரி இரவு இருக்கு இல்லையா? இப்பேற்பட்ட அந்த குறிப்பிட்ட அந்த இரவுகள்ல கூட எல்லாருடைய துவாவும் கபூலாகும், பத்து பேருடைய துவா கபூல் ஆகாது. அதுல ஒருத்தர் யாரு? இந்த குறி கேட்பவர், சகுனம் பார்க்கறது, இந்த குறி கேட்கறது எல்லாம் இருக்கு இல்லையா? சூனியம் செய்பவர், இவங்களுடைய துவாக்கள் எல்லாம் என்ன ஆகாது? கபூல் செய்யப்படாது. அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் எது? இந்த குறி கேட்கறதுங்கிறது. அப்ப இதுல நம்ம தவிர்த்துக்கணும். அடுத்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பாங்க, பாத்தீங்களா? இது நல்ல நேரம், இந்த நேரத்துக்கு இந்த நேரம். மறுபடியும் சொல்றேன், இது மாற்று மத சகோதரர் அவருடைய விருப்பம், அவருடைய மத நம்பிக்கை, அதுக்குள்ள நம்ம போல. நான் சொல்ற அத்தனை யாருக்காக தான்? நமக்காக, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகளுக்காக, இறை நம்பிக்கையாளர்களுக்காக, முஃமின்களுக்காக. அப்ப இறை நம்பிக்கையாளரான முஸ்லிம்கள் என்ன பண்ணக்கூடாது? இஸ்லாமியர்கள் நல்ல நேரம் பார்க்க கூடாது, இது கெட்ட நேரம்னு சொல்லக்கூடாது. Allah கூறியதாக hadees குதுசியில nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன hadees அபூ தாவூத் ஷெரீஃப்ல பதிவாயிருக்கு. மனிதன், ஆதமுடைய மகன், அத மனிதன் என்னை நோவினை செய்கின்றான், அதாவது அவன் காலத்தை ஏசுகின்றான், அதன் காரணமாக அவன் என்னை நோவினை செய்கின்றான், ஏனென்றால் நானே காலமாக இருக்கின்றேன்னு Allah கூறியதாக hadees குதுசியில சொன்னதாக nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன hadees இது இருக்கு. அப்போ இங்க கெட்ட நேரம்னு ஒரு சொல்றேன்னா நீ யார சொல்லிட்ட? Allah சொல்ற அந்த hadees இன் அடிப்படையில. அப்ப கெட்ட நேரம்னு ஒண்ணு கிடையாது. அப்ப கெட்ட நேரம்னு ஒண்ணு கிடையாது, எல்லா நேரம் உனக்கு நல்ல நேரம் தான். அப்ப தனியா நீ நல்ல நேரம் பார்க்க தேவையில்லை தானே? அப்ப அதே மாதிரிதான் நல்ல நாள், நல்ல நாள், நல்ல நேரம், எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். எப்போ? நீ நல்லவனா இருக்கிற வரைக்கும். நீ நல்லவனாக, உன்னை படைத்த இறைவனுக்கு மாறு செய்யாதவனாக, அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைகளுக்கு வழிபட்டவனாக, மாறு செய்யாதவனாக, மனித சமுதாயத்திற்கே, முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல மனித சமுதாயத்திற்கே துரும்பளவு கூட கெடுதல் செய்யாதவனாக, அணு அளவு கூட கெட்டது நினைக்காதவனாக, அனைத்து மக்களையும் அரவணைத்து அன்போடு அனுசரித்து வாழக்கூடியவனாக, மொத்தத்துல நல்லவனாக, நற்குணங்கள் நிறைந்தவனாக நீ வாழ்ந்தீன்னா உன்னுடைய ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான், உன்னுடைய ஒவ்வொரு நேரமும் நல்ல நேரம் தான். அப்படிதானே? அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா Allah நம்ம என்ன பண்ணக்கூடாது? இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கறதும் தவறு.
புரியுதா? இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா முழுக்க முழுக்க அவன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, அதாவது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, அவனிடமே நம்முடைய காரியங்கள் அனைத்துக்கும் பொறுப்பு சாட்டக்கூடிய முத்தவக்கிலீன்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah நமக்கு தௌஃபீக்கு செய்வானாக. அதே போன்று நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய சந்ததிகள் மற்றும் முழு உலகிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வாழ்வதற்கு Allah தௌஃபீக்கு செய்வானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்தைகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் Allah அவனுடைய சொந்த அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய அவுலியாக்களாகவே வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah நம் அனைவருக்கும் தௌஃபீக்கு செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.